வணக்கம் மக்களை, welcome back to my channel. இன்றைக்கி நாம் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா திண்டுக்கல்ல இருக்கோம். திண்டுக்கல்ல உள்ள UDHAYAM CARS. இது வந்து திண்டுக்கல் கலெக்டரேட்டுக்கு பக்கத்தில் வந்து இந்த ஷோரூம் இருக்குது. அஞ்சலி ரவுண்டானாவுக்கு அப்படியே பக்கத்தில் டொயோட்டா ஷோரூமுக்கு லெஃப்ட் சைடில் இந்த ஷோரூம் வந்து அமைஞ்சிருக்கு. அண்ட் இந்த மாதத்தோட ஒரு புது அப்டேட்டுக்காக தான் வந்து இன்றைக்கி நம்ம UDHAYAM CARS வந்திருக்கோம். ஆல்ரெடி இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஏகப்பட்ட வீடியோஸஸ் வந்து நம்ம சேனல்லேயே வந்து எடுத்துகிட்டு வந்திருப்போம். இன்றைக்குமே வந்து ஒரு புது அப்டேட் ஆல்மோஸ்ட் ஒரு 30லேருந்து 35 கார்ஸ் வரைக்கும் வந்து இங்கே ஸ்டாக்கில் இருக்குது. அதை எல்லாமே வந்து நம்ம பார்ட் 1 பார்ட் 2 அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து நம்ம ஒவ்வொரு வீடியோஸாக வந்து நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே வந்து போகலாம். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வணக்கம் மக்களை, welcome back to my channel. இன்னைக்கு லைனப்பில் வந்து நாம் ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹியூண்டையுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு ஃபேமஸான எஸ்யூவி வெஹிக்கிள் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஹியூண்டை கிரெட்டா வண்டி வந்து நம்மக்கிட்ட இருக்குது. பிளாக் கலர். இது வந்து 2020 மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், 90,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல் வண்டி, டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. 5 seater vehicle. Tyre condition நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் வண்டியுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பக்கா ஒரிஜினலாக வச்சுருக்காங்க. எந்த ஒரு டேமேஜ், எந்த ஒரு ஸ்க்ராட்ச், டென்ட் அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் வெல் மெயின்டனனில் உள்ள ஒரு வண்டி. அண்ட் இந்த கிரெட்டா வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 10,50,000 பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. 2020 மாடல் 10,50,000 நமக்கு பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. திண்டுக்கல்ல உள்ள உதயம் கார்ஸில் இந்த வண்டி வந்து சேலுக்கு அவைலபிள் இருக்குது. அவங்களுடைய நம்பர் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இன்ட்ரெஸ்ட் உள்ள கஸ்டமர்ஸ் நீங்கள் அவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி இந்த வண்டியை பற்றின ஃபைனல் ப்ரைஸ் வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு லோன் அரேஞ்சும் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இந்த லைனப்பில் வந்து நாம் அடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா டொயோட்டாவுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு ஹேட்ச்பேக் வெஹிக்கிள் டொயோட்டா எட்டியாஸ் லீவா வந்து நம்மக்கிட்ட இருக்குது. ஒயிட் கலர். இது வந்து 2016 மாடல் வண்டி, செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. 1,60,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. ஃபுல் வந்து கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு உள்ள ஒரு வண்டி. டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. 5 seater vehicle. இந்த வண்டியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பவர் ஸ்டியரிங், 4 டோர்ஸும் பவர் விண்டோஸ் வந்துடும். சேஃப்டிக்கு ஃப்ரண்ட்டில் 2 ஏர் பேக் இருக்குது. ஏசி எல்லாமே நமக்கு சூப்பரான ஒரு ஒர்க்கிங் கண்டிஷன்ஸில் கொடுத்துருக்காங்க. இந்த லீவா வந்து நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 5,45,000 பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. 2016 மாடல் 5,45,000 பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியில் வந்து நமக்கு கஸ்டமைஸ்டாகவே வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இந்த டச் ஸ்க்ரீன் அதெல்லாமே வந்து சேஞ்ச் பண்ணி வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க.
அடுத்து வந்து நாம் எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி ஹோண்டாவுடைய பிராண்ட்லேருந்து வந்து செடான் வெஹிக்கிள் ஹோண்டா சிட்டி நம்மக்கிட்ட இருக்குது. இது வந்து 2018 மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், 1,48,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. ஃபுல் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு உள்ள ஒரு வண்டி தான் இதுவுமே. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல், டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்துடுது. அலாய் வீல் எல்லாமே ஒரிஜினல் கம்பெனி ஃபிட்டட் அலாய் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த வண்டி நம்ம கஸ்டமர்ஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 8,85,000 கோட் பண்ணியிருக்காங்க. 2018 மாடல் 8,85,000 பட்ஜெட் வந்து நமக்கு இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங் இருக்குது, 4 டோர்ஸும் பவர் விண்டோஸ் வந்துடுது. சேஃப்டிக்கு ஃப்ரண்ட்டில் 2 ஏர் பேக் வந்து நமக்கு இந்த வண்டியில் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் ஏசி எல்லாமே ரொம்ப நல்லாவே வந்து ஒரு சூப்பரான ஒர்க்கிங் கண்டிஷன்ஸ்லேயே இருக்குது. அடுத்த வண்டி வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு டொயோட்டாவுடைய பிராண்ட்லேருந்து ஃபேமஸான MPV vehicle Toyota Innova வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சில்வர் கலர். இது வந்து 2013 மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், 1,80,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. ஃபுல் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு உள்ள ஒரு வண்டி இதுவுமே. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல், டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. 2.5 G type model இந்த வண்டி. அண்ட் இந்த இனோவா வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 12 லட்ச ரூபாய் வந்து நமக்கு கோட் பண்ணியிருக்காங்க. 8 சீட்டர் வெஹிக்கிள், 2013 மாடல், 12 லட்ச ரூபாய் வந்து நமக்கு இந்த வண்டிக்கு வந்து பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங் வந்துடுது, 4 டோர்ஸும் பவர் விண்டோஸ் இருக்குது. ஏசி வந்து நமக்கு மேனுவல் ஏசி வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஏசி எல்லாமே ரொம்ப நல்ல வந்து ஒரு ஒர்க்கிங் கண்டிஷன்ஸில் வந்துடுது. டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸும் நமக்கு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த வண்டியில் வந்து நமக்கு கஸ்டமைஸ்டு அந்த டச் ஸ்க்ரீன் இதெல்லாமே வந்து சேஞ்ச் பண்ணி வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஃபைனல் ப்ரைஸ் வந்து நமக்கு 12 லட்சம் வந்து கோட் பண்ணியிருக்காங்க இந்த வண்டிக்கு. அடுத்து வந்து நாம் எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்தோம் அப்படின்னா மாருதி சுசுக்கியுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு 7 seater vehicle Ertiga white colour வண்டி நம்மகிட்ட இருக்குது. இது வந்து 2013 மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், 1,25,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல், டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. VDI model இது. டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த எர்டிகாவுடைய ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 6,10,000 கோட் பண்ணியிருக்காங்க. 2013 மாடல் 6,10,000 வந்து நமக்கு பட்ஜெட் வந்து இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங், 4 டோர்ஸும் பவர் விண்டோஸ் வந்துடுது. ஏசி வந்து நமக்கு இந்த வண்டியில் நமக்கு செகண்ட் ரோ வரைக்கும் ஏசியும் இருக்குது. ஏசி எல்லாமே ரொம்ப நல்லா வந்து ஒரு சூப்பரான ஒர்க்கிங் கண்டிஷன்ஸில் இருக்குது.
இந்த லைனப்போட அடுத்த வண்டி ஹியூண்டையுடைய பிராண்ட்லேருந்து வந்து ப்ரீமியம் ஹேட்ச்பேக் வெஹிக்கிள் i20 நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒயிட் கலர், TN 10 Chennai ரெஜிஸ்ட்ரேஷனில் உள்ள வண்டி. இது வந்து 2017 மாடல் வண்டி, செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. 95,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல் வண்டி, டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. அலாய்வீல் எல்லாமே original company fitted alloy. Tyre condition நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸும் வந்துடுது. அண்ட் வண்டியும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது. வெல் மெயின்டெனன், ஒரு சூப்பரான குவாலிட்டியில் இந்த வண்டியை வந்து வச்சுருக்காங்க. Premium hatchback vehicle, power steering வந்துடுது. 4 டோர்ஸும் பவர் விண்டோஸ் வந்து நமக்கு இந்த வண்டியில் இருக்குது. இந்த i20யுடைய ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 6,25,000 கோட் பண்ணியிருக்காங்க. 17 மாடல் 6,25,000 நமக்கு பட்ஜெட் வந்து இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்காங்க. டச் ஸ்க்ரீன் எல்லாமே original company fitted touch screen தான். ஏசி வந்து ஆட்டோமேட்டிக் ஏசி வந்து நமக்கு இந்த வண்டியில் வந்துடுது. அடுத்து வந்து நாம் எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்தோம் அப்படின்னா மாருதி சுசுக்கியுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஸ்விஃப்ட் வண்டி வந்து நம்மக்கிட்ட இருக்குது. இது வந்து 2016 மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், 1,20,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. ஃபுல் வந்து கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு உள்ள ஒரு வண்டி, 5 சீட்டர் வெஹிக்கல். அலாய்வீல் எல்லாமே original company fitted alloy. Tyre condition நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ZDI model, டீசலில் வந்து நமக்கு மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி. அண்ட் இந்த ஸ்விஃப்ட்டுடைய ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 6,10,000 கோட் பண்ணியிருக்காங்க. 2016 மாடல் 6,10,000 வந்து நமக்கு பட்ஜெட் வந்து இந்த வண்டிக்கு வந்து நமக்கு கோட் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்தோம் அப்படின்னா மாருதி சுசுக்கியுடைய பிராண்ட்லேருந்து செடான் வெஹிக்கல் சியாஸ் வண்டி வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது வந்து 2018 மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், 1,10,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் இந்த வண்டிக்கு வந்து முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத நமக்கு சொல்லியிருக்காங்க. டீசல் மாடல் வண்டி, டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. 5 seater vehicle, sedan vehicle. Tyre condition வந்து நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து நமக்கு இந்த சியாஸில் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியுடைய ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 7,25,000 கோட் பண்ணியிருக்காங்க. 2018 மாடல் 7,25,000 நமக்கு இந்த வண்டிக்கு வந்து பட்ஜெட் கோட் பண்ணியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங், 4 டோர்ஸும் பவர் விண்டோஸ் வந்துடுது. ஃப்ரண்ட்டில் 2 ஏர் பேக் இருக்குது சேஃப்டிக்கு. ஏசி எல்லாமே ரொம்ப நல்லா வந்து ஒரு சூப்பரான கண்டிஷன்ஸில் ஏசியும் எனக்கு இருக்குது இந்த வண்டியில். இந்த லைனப்பில் வந்து நம்ம கடைசியாக எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்தோம் அப்படின்னா டொயோட்டாவுடைய பிராண்ட்லேருந்து வந்து டொயோட்டா இன்னோவா வந்து நம்மக்கிட்ட இருக்குது. பிளாக் கலர் வண்டி. இது வந்து 2007 மாடல் வண்டி. தேர்டு ஓனரில் வண்டி இருக்குது. 1,40,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இது வந்து இன்சூரன்ஸ் இந்த வண்டிக்கு வந்து முடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எஃப்சி எல்லாமே வந்து நமக்கு லைவ் பண்ணி வந்து கொடுத்துருக்காங்க. டயர் கண்டிஷன் நமக்கு ஒரு 80 to 85% டயர்ஸும் நல்ல கண்டிஷன்ஸ்லேயே இருக்குது. இது வந்து நமக்கு ஒரு 7 seater vehicle. Second row seats வந்து நமக்கு கேப்டன் சீட்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. 7 seater vehicle. இந்த இனோவாவுடைய ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து நமக்கு 5 லட்ச ரூபா வந்து கோட் பண்ணியிருக்காங்க. 2007 மாடல் 5 லட்ச ரூபா வந்து நமக்கு இந்த வண்டிக்கு பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. இந்த லைனப்பில் எடுத்துகிட்டு வந்த கார்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். பிடிச்சிருச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் thanks for வாட்சிங் கைஸ். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவோட அடுத்து நான் வந்து உங்களை பார்க்குறேன்.